பட்டுக்கோட்டை அருகே உள்ள தம்பிக்கோட்டை வடகாடு கிராமத்தில் சிலிக்கான் தாது மணல் எடுக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள தம்பிக்கோட்டை வடகாடு கிராமத்தில் தென்னை விவசாயம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த கிராமத்தில் சிலிக்கான் தாது மணல் எடுப்பதற்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர் அனுமதி பெற்று முப்பது அடி ஆழத்தில் குழி தோண்டி மணல் எடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தம்பிக்கோட்டை வடகாடு கிராம மக்கள் சிலிக்கான் தாது மணல் எடுக்க அனுமதிக்க கூடாது என தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஒரு இரண்டு வருட காலமாக வந்து ஒரு பெரிய போராட்டம் ஓடிட்டு கிடக்கு. என்னென்னா, சிலிக்கான் தாது மணல் குவாரி ஒன்று தனி நபர் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கு, ஆரம்பித்து பர்மிஷன் வாங்கியிருக்காரு. இதை தடுத்து நிறுத்துறதுக்கு பல விதமான போராட்டங்கள் நாங்கள் வந்து மக்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இதை ஆரம்பிக்கிறது, அந்த குவாரியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அதை வந்து தடுத்து நடத்தி இதில் உள்ள பாதிப்பை எடுத்து சொல்லி அப்போ உள்ள கலெக்டர், இதுக்கு முன்னால் உள்ள கலெக்டர்கிட்ட புகார் அனுப்பி அவங்க உடனே ஆர்டிஓ நம்ம ஸ்பாட்டுக்கு அனுப்பி நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த குவாரியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள வேலைகளை ரெடி பண்ணி இப்போ ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் கிராம மக்கள் எல்லாரும் அதோட எங்களுடைய வாழ்வாதாரம் இதில் தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்லி இன்றைக்கி கலெக்டர் அம்மா வந்து பார்த்துருக்கோம்.
இங்கு முப்பது அடி ஆழத்தில் மணல் எடுத்தால் கடல் நீர் உள்ளே புகுந்து குடிநீரையும் தென்னை மரங்களையும் அழித்துவிடும் என்றும் கிராம மக்களின் வாழ்வாதாரம் அழிக்கப்படும் என்றும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்துள்ளனர்.